வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, தொடுகுறி ஆண் பெண் மோகனமை. என்ன தொடுகுறி ஆண் பெண் மோகனமை அப்படின்னா, இந்த மையை நீங்கள் ஒருவர் மேலே ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நீங்கள் விரும்பக்கூடிய நபர் யாராக வேணால் இருக்கட்டும், அவங்க மேலே உங்கள் ரத்தத்தை இந்த மையில் கலக்கணும். சரிங்களா? இந்த மையில் கலந்து அவங்களோட உச்சந்தலையில் வைக்கலாம். அப்படின்னா அவங்க உடம்புல ஏதாச்சும் ஒரு பகுதியில் இந்த மையை நீங்கள் தடவிடலாம். இந்த மையோட செயல்திறன் எப்படி இருக்கும் அப்படின்னா, நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் யார் மேலே தடவுறீங்களோ அந்த மை வந்து அவங்களுக்கு மோகனம் மட்டும் இல்லாமல் நிரந்தரமாக அவங்களுக்கு அடிமையாக்கும். சொல் பேச்சு அப்படியே தட்டாமல் கேட்பாங்க. அதுதான் இந்த மையோட சிறப்பம்சம். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க கருமுறை மட்டும்தான். ஏன்னா கருமுறையில் தான் இந்த மாதிரி பிரத்யேக பிரயோகங்கள்லாம் இருக்குது. நம்ம இஷ்டத்துக்கு அவங்கள ஆட்டி வைக்க முடியும். சரிங்களா? நம்ம எந்த நபரை டார்கெட் பண்ணுறோமோ அவங்க நிரந்தரமாக அவங்களுக்கு அடிமையாவாங்க. என்ன சொன்னாலும் கேட்பாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் தான் உங்களையே சரணடைவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது எக்ஸ்ட்ரீமில் மை விளையாடும். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, கருங்கோழி கண். சரிங்களா? கிராமப்புறங்களில் இப்போல்லாம் கடையில் கூட இந்த கருங்கோழி இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? கூவாத கருங்கோழி, கூவாத கருங்கோழியோட கண், கரும்பன்றியோட கண், தேவாங்கு கண், கரும்பூனையோட கண், பச்சைவந்தி கண், இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க கருமுறை தான். சரிங்களா? எக்ஸ்ட்ரீமில் இந்த மாதிரி விளையாடும். இந்த சேகரிச்சுக்கோங்க இந்த பொருள்லாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கருமுறை ஐங்கோலம் கம்பல்சரி கருமுறை ஐங்கோலம் வேணும். சரிங்களா? கருமுறை ஐங்கோலம் விட்டு நல்லா அரைங்க. சரிங்களா? நல்லா ஒரு 2 ஜாமத்துக்கு அரைச்சிங்கன்னா மை பக்குவத்துக்கு வந்துடும். எந்த ஒரு மந்திர உருவெலாம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுப்பா. சரிங்களா? நல்லா மை பக்குவத்துக்கு வந்துடும். இதை நீங்கள் அரைச்சிட்டு நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த மையை நீங்கள் தொற்றக்கூடாது. கல்வத்தில் அரைக்க நல்லா மை பக்குவத்துக்கு வந்தோடனே இந்த பனை ஓலை, அந்த பனங்கீத்தில் வடித்து ஒரு காப்பர் டப்பாவில் சேமித்து வைங்க. சேமித்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மயானத்துக்கு போய் ஒரு அமாவாசை நைட்டு முழுக்க அந்த எரிமேடையில் அந்த மையை திறந்து வச்சுட்டு வந்துடுங்க. சரிங்களா? அந்த வைப்ரேஷன் எல்லாமே அந்த மையில் வரும். சரிங்களா? நீங்கள் சில மைக்கு வந்து மந்திர ஒரு கொடுத்தா மட்டும்தான் அந்த மைக்கு உயிர் வரும். ஆனால் இந்த மாதிரி கருமுறை மோகன மைக்கு வந்து நீங்கள் அமாவாசை அன்னைக்கு அந்த இரவு நேரத்தில் அந்த எரிமேடையில் திறந்து வைங்க. இதோட சக்தி வந்து அபரிவிதமாக இருக்கும். சரிங்களா? அப்படி முடியாத பட்சத்தில், இல்லை அமாவாசைக்கு என்னால் மயானத்துக்கு போக முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கிரகண வேலையில் சூரியன் ஒளி படுற மாதிரி வைங்க.
சரிங்களா? சூரியன் ஒளி படுற மாதிரி வச்சாலும் இந்த மைக்கு உயிர் வரும். ஆனால் அமாவாசை இரவில் சுவடியில் அமாவாசை இரவில் தான் வைக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா சூரியன் ஒளியிலையும் மையை வச்சு பார்த்துருக்கோம், வேலை செய்யுது. சரிங்களா? ஏன்னா நம்ம வீடியோவில் சொல்கிறது எல்லாமே அனுபவத்தில் தான் சொல்கிறோம். கிரகண வேலையிலையும் வைக்கலாம். ஆனால் இரவு வேலையில் வைக்கும்போது 100க்கு 100% துல்லியமாக அடிச்சுட்டு வரும். சரிங்களா? இந்த மையை செஞ்சுட்டு நீங்கள் எந்த பெண்ணை விரும்புகிறீங்களோ அந்த பெண்ணை மனசார நினச்சிட்டு இந்த மையை ஒரு சின்ன குச்சியில் எடுத்துக்கோங்க. உங்கள் கைப்பட எடுக்காதீங்க எப்போதுமே. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மையை ஒருத்தர் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இப்போது நான் வந்து ஒரு கஸ்டமர் கொடுக்குறேன்னா அவங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த மையை விற்ற வேலை செய்யாது. சரிங்களா? இப்போ நீங்கள் மட்டுமே பயன்படுத்துங்க, உங்கள் கையே படக்கூடாது. ஏன்னா மை கொஞ்சம் இதானாலும் இதாகிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த மை வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. அதிகபட்சம் ஒரு வருஷம் ஒரு 6 மாத காலம் தான் இருக்கும் இந்த மை. அதுக்கப்புறம் இந்த மை வந்து இதாகிக்கும். சரிங்களா? அதுக்குள்ளே பயன்படுத்திடுங்க. ஏதாச்சும் சம்மந்தப்பட்ட ஒரு நபர் மேலே உங்கள் ஆள்காட்டி விரல், சரிங்களா, நம்ம ஆள்காட்டி விரலில் ஒரு 3 சொட்டு ரத்தம், அப்படின்னா ஒரு சொட்டு மையை கொஞ்சம் எடுத்துகிட்டு உங்கள் ரத்தத்தை கலந்து சம்மந்தப்பட்ட பெண்ணோட உச்சந்தலையில் தடவி விடலாம். உடம்புல ஏதாச்சும் ஒரு வழியில் ஏதாச்சும் ஒரு இடத்துல தடவி விடலாம். நீங்கள் தடவிட்டு அடுத்த நிமிஷமே அவங்களுக்கு வந்து இந்த வசியம் மோகனங்கிறது விளையாட ஆரம்பிக்கும். உங்களை கண்டோன்னு அப்படியே மயங்குவாங்க, காமத்தில் உருகுவாங்க அவங்க மேலே. சரிங்களா? இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமான முறை. இது வந்து ஆதி காலத்தில் வந்து இந்த முறையை வந்து தவறான விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இன்னும் விஷயம் கூட நான் சொல்லலாம், ஏன்னா வீடியோ பேர் லென்த்தாக போயிடுச்சு. ஏன்னா பழங்காலத்தில் வந்து இந்த மையை வந்து துர்மந்திரவாதிகள் தான் இஷ்டத்துக்கு சில விஷயங்களை இது பண்ணுறதுக்கு இந்த மையை செஞ்சு இது பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் இந்த மையை தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இதை தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த ஒருதலையாக காதலிக்கிறவங்க இந்த மையை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.